NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி படையாண்ட மாவீரா திரைப்படத்தை பற்றி விமர்சனம். இந்த படத்தோட கதை வந்து காடுவெட்டி குரு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட படம் தான் படையாண்ட மாவீரா. அந்த கதாபாத்திரத்தில் வா கௌதம் தான், அந்த படத்தோட இயக்குனர் கௌதம் தான் அந்த கேரக்டர் நடிச்சிருக்காரு. அரியலூர் மாவட்டத்தில் வாழ்ந்து வரும் கௌதமன், அதான் காடுவெட்டி குரு, ஊருக்கு நல்லது செய்து வருகிறார். ஒரு நாள் காவல் நிலையத்தில் ஒரு பெண்ணுக்கு கொடுமை நடக்க அதை தட்டி கேட்க வா கௌதமன் சென்று காவல் நிலையத்தை அடித்து நொறுக்கிறார். இதை அறிந்த மேலதிகாரிகள் அரசியல்வாதிகள் கௌதமனை, அதை காடுவெட்டி குருவை வளரவிடக்கூடாது என்று திட்டமிடுகிறார்கள். இறுதியில் அரசியல்வாதிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் சூழ்ச்சியில் இருந்து தப்பித்து எப்படி மக்கள் பணி செய்தார் என்பதே படத்தின் மீதி கதை. காடுவெட்டி குரு கதாபாத்திரத்தில் நடித்து இருக்கும் கௌதமன் கம்பீரமான தோற்றத்துடன் நடை, உடை, பாவனைகள் அனைத்தும் விஜயகாந்த் சாயலில் தெரிகிறது. மக்களுக்காக போராடுவது, அதிகார வர்க்கத்தை எதிர்த்து செயல்படுவது என நடிப்பில் ஸ்கோர் செய்திருக்கிறார். நாயகியாக நடித்திருக்கும் பூஜிதா ஒரு சில காட்சிகள் மட்டும் வந்து சென்றிருக்கிறார். காடுவெட்டி குருவின் தந்தையாக நடித்திருக்கும் சமுத்திரக்கனி வழக்கமான நடிப்பை கொடுத்திருக்கிறார். காடுவெட்டி குருவின் இளம் பருவ கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் தமிழ் கௌதமனின் நடிப்பு அவரது மகன் கௌதமனுடைய தமிழ் கௌதமனுடைய நடிப்பு கவனிக்க வைத்திருக்கிறது. ஆடுகளம் நரேன் வில்லத்தனத்தை மிரட்டியிருக்கிறார். சரண்யா பொன்வண்ணன், மன்சூர் அலிகான், இளவரசர் ரெடின் கிங்ஸ்லி, மதுசூதனன் ராவ் ஆகியோர் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இயக்கம் காடுவெட்டி குருவின் வாழ்க்கை சம்பவங்களை மையமாக கொண்டு இயக்கியிருக்கிறார் இயக்குனர் வா கௌதமன். பலருக்கும் அவரை பற்றி தெரியாத விஷயங்களை படமாக்கியிருக்கிறார். அதே சமயம் மக்களுக்கு செய்த நன்மைகளை மட்டுமே அதிகம் காட்சிப்படுத்தியிருப்பதும் கொஞ்சம் பில்டப் காட்சிகளும் வேண்டுமென்றே புகுத்திருப்பது இந்த படத்துடைய பலவீனம். இசை ஜி we Prakash Kumar இசையில் பாடல்கள் அனைத்தும் கேட்கும் ரகம். சாம் சிஎஸ்ஸின் பின்னணி இசை படத்திற்கு பலம். ஒளிப்பதிவு ஒளிப்பதிவாளர் கோபி ஜெகதீஸ்வரன் காட்சிகளை கலர்ஃபுல்லாக காண்பித்திருக்கிறார். தயாரிப்பு வி கே புரொடக்ஷன் நிறுவனம் இப்படத்தை தயாரித்துள்ளது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.